வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சமீபத்தில் தேர்தல் ஆலோசகர், தேர்தல் வியூக நிபுணர் பிரசாந்த் கிஷோர் இருக்கார்ல, அவர் தமிழக பாஜகவுடைய வளர்ச்சி குறித்து ஒரு விஷயம் குறிப்பிட்டிருந்தார். இந்த முறை மக்களவைத் தேர்தலில் 15% வரைக்கும் பாஜக வாக்குகளை வாங்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழகத்தில் அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் வந்து குறிப்பிட்டிருந்தாரு. அது குறித்து நம்மளுடைய சேனலில் வீடியோ வந்து போட்டிருக்கோம். இப்போ பிரசாந்த் கிஷோர் அவர்கள் indian express சேனல் இருக்குது பார்த்தீங்களா, அதற்கு ஒரு நேர்காணல் வந்து கொடுத்துருக்காரு. அந்த நேர்காணலில் அவர் பேசினது தமிழக அரசியலில் மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. நிருபர் என்ன கேள்வி எழுப்புறாருன்னா, அந்த ஆங்கர் என்ன கேள்வி எழுப்புறாருன்னா, திராவிடியன் பாலிடிக்ஸ் குறித்து அவங்க ஒரு விஷயத்தை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா எந்த விஷயத்தை திராவிடியன் பாலிடிக்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருக்காரு. அதற்கு பிரசாந்த் கிஷோர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மிகப்பெரிய அளவில் திராவிட அரசியலில் பணம் வந்து புழங்குது, ஒரு தேர்தல் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் பணம் புழங்குது அப்படின்னு சொல்லிட்டு பிரசாந்த் கிஷோர் குறிப்பிட்டிருக்காரு. இது தெரிஞ்ச விஷயம் தாங்க. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம், நேரடியாக பார்த்துருப்போம். அவர் என்ன ஒரு பாயிண்ட் சொல்கிறாருன்னா, இப்போது தமிழ்நாட்டில் ஒரு எம்பி தொகுதி இருக்குது பார்த்தீங்களா, ஒரு எம்பி தொகுதிக்கு திராவிட கட்சிகள் பயன்படுத்தக்கூடிய அந்த பணம் இருக்குல்ல, அந்த பணத்தை வச்சு நார்த் இந்தியாவில், நார்த்தன் ஸ்டேட்ஸில் ஒரு மாநிலம் முழுவதும் தேர்தல் வேலையை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரசாந்த் கிஷோர் குறிப்பிடுறாரு. நான் சொல்லக்கூடியது ஷாக்கிங்காக தான் இருக்கும், அதிர்ச்சியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியே இதை சொல்கிறாரு. தமிழ்நாட்டில் ஒரு பாராளுமன்ற தொகுதிக்கு திராவிட கட்சிகள் செலுத்தக்கூடிய, இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அந்த பணம் இருக்குல்ல, ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய பணம், அந்த பணத்தை வச்சு நார்த்தில் ஒரு ஸ்டேட்டில் மொத்த எலெக்ஷனையும் நடத்தி முடிச்சிடலாம் ஒரு அரசியல் கட்சி அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது பணப்புழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு பிரசாந்த் கிஷோர் குறிப்பிட்டிருக்காரு. பிரசாந்த் கிஷோர் அவர்கள் திமுகக்காக 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுகக்காக வேலை பார்த்தவர். அப்போ இப்படி சொல்றாரு அப்படின்னா மறைமுகமாக திமுகவை தான் விமர்சனம் பண்றாரோ அப்படிங்கிற கேள்விகள் சோசியல் மீடியாவில் முன்வைக்கப்படுது. ரெண்டாவது என்ன அப்படின்னா, அந்த ஆங்கரு ஒரு கேள்வி, அதாவது நீங்கள் வந்து ஸ்டாக் பிக்கரு, நான் சில ஸ்டாக்ஸுடைய பேரை வந்து சொல்லுவேன், இப்போ நான் சொல்லக்கூடிய அரசியல்வாதிகள்லாம் ஸ்டாக்ஸு, யாரை வந்து நீங்கள் வந்து பிக் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரவுண்டு. அதாவது ஸ்டாக் மார்க்கெட்டு கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும். ஃப்யூச்சரில் நல்லா செயல்படக்கூடிய ஒரு நிறுவனம் இருக்குது, ஒரு கம்பெனி இருக்குது, அந்த கம்பெனிக்கு ஃப்யூச்சரில் நல்லா ப்ராஃபிட் வரும் அப்படின்னா தான் அதன் மீது இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ அந்த ரீதியில் நான் வந்து ஒரு 10 அரசியல்வாதிகளுடைய பேர் வந்து சொல்கிறேன். அந்த அரசியல்வாதிகளில் நீங்கள் யாரை வந்து பிக் பண்ணுவீங்க, ஸ்டாக் பிக்கரா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருக்காங்க. அதில் அந்த அரசியல்வாதிகளுடைய பேரெல்லாம் அகிலேஷ் யாதவ், ஆதித்யா தாக்கரே, சிராக் பாஸ்வான், KTR, Jaganmohan Reddy, Omar Abdullah, udhayanithi stalin, Abhishek Banerjee அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேரெல்லாம் சொல்லியிருக்காரு. பிரசாந்த் கிஷோர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, யாரையும் இதில் வந்து நான் தேர்ந்தெடுக்க மாட்டேன், யாரையும் செலக்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் குறிப்பிட்டிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. என்ன அந்த லிஸ்ட்ல udhayanithi stalin அவர்களுடைய பேரும் இருக்கு, அவரை கூட வந்து பிரசாந்த் கிஷோர் வந்து இதுவும் தேர்ந்தெடுக்கலையே, பிக் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படிங்கிற விவாதங்கள் தமிழக அரசியலில் நடக்குது.
மேபி சொல்லப்பட்ட அந்த 10 அரசியல்வாதிகளுடைய பேரெல்லாம் நீங்கள் கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய ஒரு அரசியல் பின்புலம் கொண்ட ஃபேமிலியிலேருந்து வந்தவங்களாம் இருப்பாங்க. அகிலேஷ் யாதவா இருக்கட்டும், ஆதித்ய தாக்கரே, சிராக் பாஸ்வான், KTR, Jaganmohan Reddy, Umar Abdullah, Udhayanithi Stalin, Abhishek Banerjee, இவங்கெல்லாம் முன்னாடியே அரசியல் குடும்பத்திலிருந்து அதன் பின்னணியாக கொண்டு பாலிடிக்ஸ்குள்ளே வந்தவங்களாக இருப்பாங்க. அதனால மேபி prasanth kishore அவர்கள் udhayanithi stalin அவர்களை செலக்ட் பண்ணல போல. இந்த லிஸ்ட்டில் அண்ணாமலையுடைய பேரை வந்து சொல்லியிருந்தா மேபி செலக்ட் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு பாஜகவினர் பதிவுகளை போட்டுக்கிருக்காங்க. ஓகே, இப்போ prasanth kishore அவர்களுடைய இந்தியன் எக்ஸ்பிரஸில் அவர் கொடுத்த இந்த இன்டர்வியூ நேர்காணல் சமூக வலைதளத்தில் பெரிய வைரலாக வந்து ஷேர் ஆகுது, விவாத பொருளாகவும் மாறி இருக்கு. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? இன்னைக்கு திமுகவுடைய நிறுவனர், திமுக அப்படிங்கிற கட்சியை தோற்றுவித்தவரும் தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சருமான பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய நினைவு தினம். அண்ணா அவர்களுடைய நினைவு தினத்தை முன்னிட்டு தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் ஒரு அறிக்கை வந்து கொடுத்திருக்காரு. அந்த அறிக்கையில் திமுகவை மறைமுகமாக கடுமையாக விமர்சனம் பண்ணுற மாதிரி அவர் வந்து சில வார்த்தைகளை வந்து பயன்படுத்தியிருக்காரு. அதை பற்றி பார்க்கலாம். அதுதான் இன்னைக்கு டாக் ஆஃப் the டவுனாக வந்து மாறி இருக்கு. என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழக அரசியலில் அதாவது எளிமையாக பழகக்கூடிய தலைவர் பேரறிஞர் அண்ணா. அது மட்டும் இல்லாமல் இந்த மது விற்பனை மூலம் கிடைக்கக்கூடிய அந்த பணம் இருக்குது பார்த்தீங்களா, அது தொழுநோயாளியுடைய கையிலிருந்து கொடுக்கக்கூடிய இந்த வெண்ணெய்க்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய இறுதி காலம் வரைக்கும் மதுவிலக்கு கொள்கையில் உறுதியாக வாழ்ந்தவர் பேரறிஞர் அண்ணா. அது மட்டும் இல்லாமல் தான் ஆரம்பித்த கட்சியில் தன்னுடைய வாரிசுகள் யாருமே வரக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியாக இருந்தவர். ஸோ இந்த நாளில் அவருடைய நினைவை போற்றுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் பதிவு வந்து போட்டிருக்காருங்க. அப்போ மதுவிலக்கு கொள்கையில் திமுகவை தோற்றுவித்த அண்ணா அவர்கள் உறுதியாக இருந்திருக்காரு. ஆனால் இன்னைக்கு திமுகவுடைய ஆட்சி நடக்குது, மதுவிலக்கு அப்படிங்கிறது இல்லை. நிறைய இடங்கள்ல டாஸ்மாக் கடைகள் மது விற்பனை நடந்துக்கு இருக்கு டாஸ்மாக் கடைகள் மூலமாக. ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, தான் ஆரம்பித்த கட்சியிலே தன்னுடைய வாரிசுகள் வரக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியாக இருந்தார். வாரிசு அரசியலை எதிர்த்தவர் அப்படின்னு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. திமுக மீது வைக்கக்கூடிய அண்ணாமலை வைக்கக்கூடிய பிரதானமான குற்றச்சாட்டு, பிரதமர் modi அவர்கள் வைக்கக்கூடிய பிரதானமான குற்றச்சாட்டு, வாரிசு அரசியலை வந்து முன்னிலைப்படுத்துறாங்க திமுக அப்படிங்கிறதான். அப்ப தன் கட்சியுடைய முன்னோடியாக இருக்கக்கூடிய திமுக கட்சியை தோற்றுவித்த பேரறிஞர் அண்ணா அவர்களை வச்சே திமுகவுக்கு அவருடைய நினைவு தினத்துல அண்ணாமலை செக்கு வச்சிருக்காரு. இதற்கு திமுக என்ன பதில் கொடுக்க போறீங்க அப்படின்னு பாஜக கேள்விகள் எழுப்ப இந்த டாபிக்கும் சமூக வலைதளத்தில் பெரிய விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.